ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் செவன்த்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மு அலகு ஐந்து வகைப்பாட்டியலின் அடிப்படைகள் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் வகைப்பாட்டியலுக்கு எது இன்றியமையாதது? வகைப்பாட்டியலுக்கு ஒற்றுமை, வேறுபாடு ரெண்டுமே முக்கியம்தான். அப்போ ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் சி இரண்டும். ஏறத்தாழ புவியியல் காணப்படும் சிற்றினங்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா எயிட் பாயிண்ட் செவன் மில்லியன். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி மூன்று, உயிரி உலகம் மிகப்பெரிய பிரிவு எது? உயிரி உலகத்தில் மிகப்பெரிய பிரிவு அப்படிங்கிறது பேருலகம். மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி பேருலகம். கேள்வி நான்கு, ஐந்து உலக வகைப்பாடு யாரால் முன்மொழியப்பட்டது? ஐந்து உலக வகைப்பாடு விக்டேக்கர் என்பவரால் முன்மொழிக்கப்பட்டது. நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி. புறாவின் இருசொல் பெயர் என்ன? புறாவின் இருசொல் பெயர் கொலம்பா லிவியா. ஐந்துக்கான பதில் option D Columba Livia. Second Roman, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, டேஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணில் இருசொற் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தினார். யார் அறிமுகப்படுத்தினது? காஸ்பார்ட் பாஹின் அப்படின்றவங்க அறிமுகப்படுத்தினாங்க. ஒன்றுக்கான பதில் காஸ்பார்ட் பாஹின். கேள்வி ரெண்டு, சிற்றினம் என்பது டேஷ் வகைப்பாட்டு நிலை. சிற்றினம் அப்படிங்கிறது அடிப்படை வகைப்பாட்டு நிலை. ரெண்டுக்கான பதில் அடி அடிப்படை. மூன்று, டேஷ் பச்சையமற்ற மற்றும் ஒளிச்சேர்க்கை தன்மையுள்ளது. எது? பூஞ்சை பச்சையமற்ற மற்றும் ஒளிச்சேர்க்கை தன்மையற்றது. மூணுக்கான பதில் பூஞ்சை. கேள்வி நான்கு, வெங்காயத்தின் இருசொல் பெயர் என்ன அப்படின்னா அல்லியம் சட்டைவம். நாலுக்கான பதில் அல்லியம் சட்டைவம். கேள்வி ஐந்து, டேஷ் தந்தை கரோலஸ் லினேயஸ் ஆவார். தற்கால வகைப்பாட்டின் தந்தை கரோலஸ் லினேயஸ் ஆவார். நவீன வகைப்பாடுன்னு சொல்லலாம், தற்கால வகைப்பாடுன்னு சொல்லலாம், ரெண்டுமே ஒன்று தான். தேர்ட் ரோமன், சரியாக தவறாக பார்த்துடலாம். ஒன்று, உயிரினம் உருவாகுதல் மற்றும் பரிணாம முக்கியத்துவத்தை அறிய வகைப்பாட்டியல் உதவுவது. இது வந்து கரெக்டு தான். ரெண்டாவது, மீன்கள் நீரில் வாழும் முதுகெலும்புடையது. இதுவும் கரெக்டு தான். மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு ஐந்து உலக வகைப்பாடு முன்மொழியப்பட்டது. இது வந்து தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுன்னு இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு இருந்தால் அது கரெக்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அப்படின்னு இருக்கிறதுனால இது தவறு.
கேள்வி நான்கு, உண்மையான உட்கரு புரோகேரியட்டிக் செல்களில் காணப்படுகிறது. இந்த போரே புரோகேரியட் அப்படின்றதுனால இது வந்து தவறு. ஐந்து, விலங்கு செல்கள் செல் சுவர் பெற்றது. இது வந்து தவறு. விலங்கு செல்கள் வந்து செல் சுவர் அற்றதுன்னு இருக்கணும். அந்த மாதிரி இருந்திருந்தால் இது கரெக்டு. செல் சுவர் பெற்றவை அப்படின்னு இருக்கிறதுனால இது தவறு. அடுத்து ஃபோர்த் ரோமன் பொறுத்துக்க பார்த்துடலாம். மொனிரா மொனிரா அப்படிங்கிறது பாக்டீரியா, புரோட்டிஸ்டா அப்படிங்கிறது யூக்ளினா, பூஞ்சை அப்படிங்கிறது மோல்டுகள், பிளான்டே அப்படிங்கிறது வேம்பு, அனிமேலியா அப்படிங்கிறது வனத்து பூச்சி. அடுத்து கூற்று காரணம் பார்த்துடலாம். கூற்று: இருசொல் பெயர் என்பது உலகளாவிய பெயராகும். இது இரு பெயர்களை கொண்டது. இது கரெக்டு தான். காரணம், கரோலஸ் லின்னோயஸ் என்பவரால் முதல் முதல்ல இது அறிமுகப்படுத்தப்பட்டது. இது தவறு. அப்போது இதுக்கான பதில் என்னென்னா கூற்று சரி, காரணம் தவறு. பி தான் கரெக்டு. ரெண்டாவது கூற்று பார்த்துடலாம். அடையாளம் காணுதல், வகைப்படுத்துதல், தொகுத்தல் இது எல்லாமே வகைப்பாட்டுக்கு அவசியம். இது கரெக்டு தான். காரணம், இவை வகைப்பாட்டியலின் அடிப்படை படிநிலை. காரணமும் சரிதான். அப்போது ரெண்டுக்கான பதில் என்னென்னா கூற்று சரி, அதுக்கான காரணமும் சரி. இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.